Hi friends, welcome to Harshiyum naanum. இன்றைக்கி 2 நிமிஷத்தில் வந்து சுவையான கார சட்னி எப்படி செய்யலான்னு தான் பார்க்கலாம் வாங்க. இந்த சட்னியை அரைச்சா எக்ஸ்ட்ரா 2 இட்லி கூட சாப்பிடுவாங்க. இப்போ தக்காளி ரேட்டு அதிகமாக இருக்கிறதுனால தக்காளி இல்லாமல் இந்த சட்னியை எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் இதுக்கான தேவையான பொருட்கள். ஸோ 2 நிமிஷத்தில் ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். ஸோ ஒரு கைப்பிடி நான் வந்து பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு 20 பல் பூண்டு இருக்கும். அடுத்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளி இல்லாததுனால ஒரு சின்ன சைஸ் புளி எடுத்திருக்கேன். இதுக்கு ஆல்டர்னேட்டாக நம்ம தக்காளி கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சமாக. நான் வந்து 20 காஞ்ச மிளகாய் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் ஈஸியாக நம்மளுக்கு அரையும். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வந்து நான் ஒரு மிக்சர் ஜாரில் அப்படியே நான் வந்து ஆட் பண்ணுறேன். எதுவுமே நம்ம வதக்கெல்லாம் தேவையில்லை. ஸோ எல்லாத்தையும் அப்படியே ஒரே இதாக போட்டு கொஞ்சமாக தண்ணி, ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றினா போதும். ஸோ இந்த அளவு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். ஸோ கிரைண்ட் பண்ணதை இப்போ தாளிச்சிடலாம். இதுக்கு நான் 3 டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் தான் இதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டுத்தையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சர் ஜாரில் உள்ள அப்படியே அந்த சட்னியை, கார சட்னியை இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக அந்த ஜாரில் தண்ணியும் கலந்து இதில் வந்து ஊற்றி நல்லா அந்த ஓரத்தில் வந்து எண்ணெய் வர வரைக்கும், பிரியிற வரைக்கும் ஒரு 3 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டால் போதும். நல்லா அதில் உள்ள பச்சை வாசனை, ராஸ்மெல் எல்லாம் போய் சூப்பராக நமக்கு கார சட்னி 2 நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த சட்னியை ஈஸியாக செஞ்சு பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைடிஷாக நம்ம சாப்பிட்லாம். இதை நம்ம இட்லியோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா 2 இட்லி சேர்த்து கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். Harshiyum naanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சட்னி எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.